என்னுடைய வாழ்த்துக்களை நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். நீங்கள் அனைவரும் சிறப்பான முறையில் செயல்பட்டு நாம் வருகின்ற காலம் 2026இல் மீண்டும் அண்ணன் அட்டை தருகின்ற, உறுப்பினர் அட்டை தருகின்ற விழாவை சீரோடும் சிறப்போடும் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த ஒன்றியத்தை கண்ணை இமைக்காமல் காத்து வருகின்ற ஆற்றல் மிகுந்த ஒன்றிய கழக செயலாளர், உங்களோடு ஒருவராக பணியாற்றி நீண்ட நாளாக பல்வேறு முறையில் சிறப்பான முறையில் கட்சிக்காக தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு சிறப்பான முறையில் பணியாற்றி வருகின்ற ஒவ்வொரு நிகழ்ச்சியும் ஒவ்வொரு தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு உங்களில் ஒருவராக உங்கள் வீட்டு பிள்ளையாக இன்றைக்கு வந்து கொண்டிருக்கின்ற ஆற்றல் மிகுந்த ஒன்றிய கழக செயலாளர் எங்கள் பாசத்துக்குரிய அண்ணன் கும்மிடிப்பூண்டி ஒன்றியத்துடைய முன்னாள் பெருந்தலைவர், இந்நாள் ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் கோபால் நாயுடு அவர்களே, இந்த நிகழ்வில் வந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட கழகத்துடைய முன்னாள் துணை செயலாளரும் இந்நாள் கழகத்துடைய பொதுக்குழு உறுப்பினரும் எங்களுக்கெல்லாம் ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்து ஆரம்ப காலத்திலிருந்து எங்கள் நாங்கள்லாம் வளர்ச்சிக்காக ஒத்துழைப்பு நல்கிய பாசமிகு அண்ணன், நம்மிடையே பல்வேறு கருத்துக்களை எடுத்துரைத்து அமர்ந்திருக்கின்ற பாசத்துக்குரிய எங்கள் அன்புக்குரிய அண்ணன் கும்மிடிப்பூண்டி தொகுதியுடைய பொதுக்குழு உறுப்பினர் ஆர். அபிராமன் அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கு கொண்டிருக்கின்ற ஒன்றியத்துடைய பெருந்தலைவர், இன்றைக்கு 61 ஊராட்சிகள் உள்ளடக்கி இருந்தாலும் அந்த ஊராட்சியில் இருக்கின்ற கழகத்துடைய முன்னோடிகளுக்கெல்லாம் தன்னால் முடிந்த உதவிகளை செய்து இன்றைக்கு தனக்கென்று ஒரு தனி இடத்தை பிடித்திருக்கின்ற ஒன்றிய பெருந்தலைவராகவும் மாவட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளராகவும் சிறப்பான முறையில் கழகப் பணியாற்றி வருகின்ற ஆற்றல் மிகுந்த நம்முடைய கும்மிடிப்பூண்டி ஒன்றியத்துடைய பெருந்தலைவர் பாசத்துக்குரிய சகோதரர் சிவகுமார் அவர்களே,
மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்காக உங்களுக்கு எடுத்து கூறி உங்களுக்கு ஸ்மார்ட் கார்டுகளை வழங்குவார்.
சிறப்பான முறையில் பணியாற்றி வருகின்ற பாசத்துக்குரிய சகோதரர் கழகத்துடைய மீனவருடைய துணை செயலாளர் அன்புக்கு மிகுந்த பாசத்துக்குரிய அன்பு சகோதரர் சுரேஷ் அவர்களே, அதே போன்று ஒன்றியத்துடைய பொறுப்பாளராக பொருளாளராக சிறப்பான முறையில் அண்ணன் அவர் பேர் சொல்லுங்க. அடிக்கடி ஒரு லேட்டாக வரதெல்லாம் கழகத்துடைய மீனவருடைய துணை செயலாளராக பாசத்துக்குரிய சகோதரர் கழகத்துடைய மீனவருடைய துணை செயலாளர் அன்புக்கு மிகுந்த பாசத்துக்குரிய அன்பு சகோதரர் சுரேஷ்.
அவர்களே, அதே போன்று ஒன்றியத்துறை பொறுப்பாளராக பொருளாளராக சிறப்பான முறையில் அன்புக்குரிய தம்பி சகோதரர் நம்முடைய விஜயகுமார் அவர்களை 3 முறை சட்டமன்ற உறுப்பினராக்கியிருக்கிறார்கள். இப்படி பல்வேறு நிகழ்வில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் இங்கே இந்த இயக்கத்தை கட்டி காத்து வருகின்ற கழக முன்னோடிகளாக இருக்கின்ற காரணத்தால் தான் இந்த இயக்கம் இன்றைக்கு அழியாமலும் நிலைத்து நிற்கின்ற காரணத்தால் தான் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றால் ஆரம்பாக்கத்தில் ஆரம்பிக்கின்ற இடம் ஈசான மூலை. இந்த ஈசான மூலையில் இருக்கின்ற நிகழ்ச்சி தான் சிறப்பாக இருக்கின்ற காரணத்தால் தான் சட்டமன்ற தேர்தல் வந்தாலும் இங்கே தான் ஆரம்பிப்போம், நாடாளுமன்ற தேர்தல் வந்தாலும் இங்கே தான் இருப்போம். அதே மாதிரி இன்றைக்கு உறுப்பினர் கார்டு கொடுக்க வேண்டும் என்றாலும் இங்கே தான். ஏனென்றால் அந்த அளவுக்கு சிறப்பான முறையில் இந்த நிகழ்வை இந்த பகுதியில் ஆரம்பித்தால் அது நல்ல முறையில் இருக்கும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக தான் அண்ணன் அவர்களுக்கு கூறியவுடன் அண்ணன் உடனே இது வந்து ஒரு செயல்வீரர் கூட்டம் வேணாம், சாதாரண ஒரு 50 பேர் 20 பேர் இருந்தாலும் போதும், ஏன்னா அப்படி வச்சு தான் பண்ண சொல்லிக்கிறார் தலைமையில் பொதுச் செயலாளர். ஏன்னா செயல்வீரர் கூட்டம் வந்தால் வருவாங்க, பார்ப்பாங்க, போவாங்க, சாப்பிடுவாங்க, முடிஞ்சிடும். ஆனால் இது அப்படி கிடையாது. நிர்வாகிகளுக்கு ஒரு 10 பஞ்சாயத்து உள்ள இடம் இது ஆரம்பாக்கணும். அந்த ஆரம்பாக்கத்தில் உள்ள நிர்வாகி மட்டும் கூட்டி அவங்களுக்கு தேவையானது என்ன சொல்கிறோமோ அதை கொண்டு போய் அவங்க கீழே போய் சேர்க்கணும். இன்றைக்கி நீங்கள் பார்ப்பீங்க, இன்றைக்கி ஆளுங்கட்சியாக இருக்கின்ற திமுக என்னென்னா தினந்தோறும் பார்த்தோம்னா கொலை, கொள்ளை, போதைப் பொருள் இப்படி அட்டுழியம் நடக்கின்ற ஆட்சி தான் இன்றைக்கி மு க ஸ்டாலின் விடியா ஆட்சியை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கின்றார். இன்றைக்கு மு க ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்றால் நாம் அனைவரும் ஒன்றாக திரண்டு நாம் இன்று உறுப்பினர் அட்டை புதிதாக வாங்கினாலும் இந்த உறுப்பினர் அட்டை மூலமாக இந்த அட்டை வந்து மிகவும் எப்படி ஒரு ஸ்மார்ட் கார்டு நீங்கள் பணம் போட்டிருந்தால் பணத்தை பேங்க் இந்த ஏடிஎம்மில் போட்டு எடுப்பீங்களோ அது போல் கார்டு தான் இன்றைக்கி கொடுத்துருக்கிற கார்டு. இந்த கார்டு பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட கார்டு கிடைப்பது மிக கிடையாது. பல்வேறு விதத்தில் யோசனை செய்து அண்ணன் பொதுச் செயலாளர் அவர்கள் இந்த கார்டை நமக்கு தயார் பண்ணி கொடுத்திருக்கின்ற புதிய உறுப்பினர் அட்டையை. இந்த உறுப்பினர் அட்டையை கண்டிப்பாக வருங்காலத்தில் நம்முடைய படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்றால் நாம் மீண்டும் 2026இல் அண்ணன் எடப்பாடியார் தான் முதலமைச்சராக வருவார் என்பதற்கெல்லாம் எடுத்துக்காட்டாக இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. அதற்கு இந்த கார்டு படித்த இளைஞர்களுக்கு ஒரு வேலை, ஏதோ ஒரு தள்ளாரி வேலையோ இல்லை ஒரு ஆர்கனைஸ் வேலையோ ஏதோ ஒரு வேலை வேணும்னா அந்த வேலைக்கு உறுப்பினர் அட்டை அன்னைக்கு இருக்குதான்னு கேட்பாங்க. நம்ம கவர்மெண்ட் வந்த பிறகு சட்டமன்ற உறுப்பினர் யார் வந்தாலும் சரி, அமைச்சர் வந்தாலும் சரி, யாராவது இருந்தால் அது அவருக்கு முதன்மையாக இருக்கும். அதற்காக மட்டும் இல்லாமல் நம்ம பையனே நம்ம இடத்துல உறுப்பினராக இருந்தால் தான் நமக்கு பெருமை. நம்ம பையன் வந்து மாற்றுக் கட்சிக்கு போயிட்டான்னா அது நமக்கு வந்து பின்வாங்கக்கூடிய இடமாக இருக்கும். ஏனென்றால் நம்ம வீட்டில் இருக்கிற ஆளே நம்மளை மதிக்காத போது பக்கத்து வீட்டில் இருக்கிறவன் எப்படி நம்மளை மதிப்பான். அதனால் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற பிள்ளைகளை முக்கியத்துவம் கொடுத்து, குறிப்பாக நம்முடைய ஒன்றிய செயலாளர் இருக்கின்றார் என்றால் அவர் இந்த பகுதியில் உள்ள இளைஞர்களுக்கு குறிப்பாக ஒரு விளையாட்டு ஸ்போர்ட்ஸ் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் இந்த பகுதியில் இருக்கும். அது கபடியாக இருந்தாலும் சரி, ஃபுட்பால் மேட்சாக இருந்தாலும் சரி, கிரிக்கெட் மேட்சாக இருந்தாலும் அவங்களுக்கு தேவையான உதவிகரங்களை நாம் பெற்றுத் தரும்போது கண்டிப்பாக 100ல் ஒரு 30 பேராச்சும் நம்ம பக்கம் திரும்பக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இதெல்லாம் அவர்களை இளைஞர்களை திருப்பக்கூடிய வாய்ப்பு. அந்த வாய்ப்பை ஒன்றிய செயலாளரோடு மற்ற நிர்வாகி ஒன்றிய செயலாளர் நம்ம அபிராமெல்லாம் கலந்து அப்படிப்பட்ட நிகழ்வெல்லாம் வரும்போது கலந்து செய்யும்போது கண்டிப்பாக ஒவ்வொரு பகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சியெல்லாம் கூடிய கழக நிர்வாகிகள் உதவி தந்திருக்கின்ற அனைவருக்கும் நேரத்துக்கு அருமை கருதி, ஏனென்றால் அனைவருடைய பெயரிலும் நீங்கள் சிறப்பான முறையில் செயலாற்றி வருகின்ற காரணத்தால் தான் புரட்சித் தலைவர் கிடைக்கும். அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்களை மேடையில் உட்கார வைக்கின்ற ஒரு வாய்ப்பை உருவாக்கி தர வேண்டும் என்றால் அது நம்முடைய ஒன்றிய செயலாளர் மற்ற பொறுப்பான ஒன்றிய செயலாளர் நம்முடைய நூறுக்கு உட்பட்ட உங்களுடைய இதில் தான் அந்த நிகழ்வு இருக்கிறது. ரெண்டாவது, இன்றைக்கு நம்ம ஒரு 10 பஞ்சாயத்து தான் அங்கே சேர்ந்துருக்கோம்னா இந்த 10 பஞ்சாயத்தில் ஒரு பஞ்சாயத்துக்கு 2 பேர், 25 பேர் 50 பேர் உறுப்பினர் அட்டை வாங்குவாங்க. அவர் அந்த 25 பேர் வாங்கினாங்களா இல்லையா, கொடுத்தாங்களா கொடுக்கலையா, ஒன்றிய செயலாளர் வந்து கிளை செயலாளர் கொடுப்பார். கிளை செயலாளர் போய் சேர்ந்தாரா இல்லை அவரே வீட்டில் வச்சுட்டு போய் தான் தரலான்னு இருக்காரான்னு சொல்லி கண்காணிக்கிறதுக்கு ஒரு பஞ்சாயத்துக்கு 2 பேரை நீங்கள் கண்டிப்பாக கம்பல்சரியாக போட்டு 5 பஞ்சாயத்துனா 10 பேர், அவருக்கு மேலே ஒரு 2 பேர் பொறுப்பாளர் யாருன்னா ஒன்றிய செயலாளர் இருக்கிறாருன்னா அவர் ஒரு 5 பஞ்சாயத்து பொறுப்பேற்று அவர் பார்ப்பார். அதேமாதிரி அவர் நம்ம மீனவர்